எவ்வளோ பெரிய சதி நடந்திருக்கு. பாவம் சாரதாவும் கேபியும். ககனுக்கும் பூமிக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுறதுக்காக இந்து வீட்டுக்கு போகிறார் கேபி. அங்கே இந்துவோட மாமியார் வாய் தவறி ககனை பற்றின உண்மையை சொல்லிடுறாங்க. இந்துக்கு அவர் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணதை கேள்விப்பட்ட கேபிக்கு ஒரே ஷாக்கு. இவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்குறாரு. வம்சி வேற சொல்கிறாரு, தங்கச்சி மேலே மட்டுமா, உங்கள் மேலேயும் தான் பாசமாக இருக்காரு மாமா அப்படிங்கிறாரு. கிருஷ்ணாவுக்கு ஒரே சந்தோஷம், தலை கால் புரியலை. ககன் வீட்டுக்கு போகிறாரு. சாரதா டென்ஷன், ஐயோ ககன் வர டைமில் இவர் வேற வந்திருக்காரே அப்படின்னு பார்க்குறாங்க. என் பையன் ககன் எங்கே அப்படின்னு கேட்குறாரு கிருஷ்ணா. அதுக்கு உங்கள் பையன் நீங்கள் யாரும் இல்லை, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பூரி. நீங்கள் தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாரதா. கரெக்டாக ககன் உள்ளே வந்துடுறாரு. கேபிக்கு ரொம்ப சந்தோஷம். ககனை பார்த்துட்டு உனக்கு என் மேலே பாசம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ண போகிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தடுக்கிறாரு ககன். என்னடா உன் தங்கச்சிக்கெல்லாம் நீ ஹெல்ப் பண்ணியிருக்க, பாசம் இல்லாமலா அப்படிங்கிறாரு. அவளுக்கு அண்ணன் நான் ஹெல்ப் பண்ணேங்கிறதுக்காக உன்னை நான் அப்பான்னு ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. கிருஷ்ணாக்கு ஒரே வருத்தமாகுது. இருந்தாலும் பரவாயில்ல பையன் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. என்னதானாலும் நான் உன் அப்பாடா அப்படிங்கிறாரு. உடனே கோவமான சாரதா யார் அப்பா அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணாவுக்கு ஒன்றும் புரியல. இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா மாடிக்கு போயிட்டு ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அது என்னன்னு பார்த்தா டிவோர்ஸ் ஃபார்ம். அதில் சைன் பண்ண சொல்கிறாங்க. கிருஷ்ணாவுக்கு ஒரே ஷாக் ஆகுது. இன்ஃபேக்ட் ககனுக்கே ஷாக் தான். அம்மா எப்போவுமே அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுவாங்க, இன்றைக்கி என்ன டிவோர்ஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னு. இருந்தாலும் அம்மாவே கேட்குறாங்க அப்படிங்கிறனால கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை ஃபோர்ஸ் பண்ணுறாரு. கோவப்பட்ட கிருஷ்ணா ககனை ஓங்கி ஒரே அறை. என் மேலே மரியாதை இல்லை பாசம் இல்லைன்னு சொன்னேன்லடா, நான் அடித்தேன்ல, திரும்ப அடிடா திரும்ப அடிடா அப்படின்னு சொல்கிறாரு. ககனை கையை பிடிச்சி இவரே அடிச்சுக்கிறாரு. ககனுக்கு ரொம்ப வருத்தம் தான். கோவமாக போயிடுறாரு கிருஷ்ணா. இருந்தாலும் பையனை அடிச்சிட்டோமே அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்காரு. அடுத்து கோவிலுக்கு வந்து சாரதா ககனோட வந்திருக்காங்க, பூமியும் வந்திருக்காங்க. அப்புறம் உள்ள ககன் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. சாரதாவும் பூமியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கிருஷ்ணா வராரு அப்படின்ட்டு பூமி சொல்கிறாங்க. சாரதா உடனே தள்ளி வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. கிருஷ்ணா உள்ளே வராரு. ஏன் இப்படி பண்ண சாரதா அப்படின்னு கேட்குறாரு. உன் பையன் தான் ஃபோர்ஸ் பண்ணானா டிவோர்ஸ்க்கு அப்படின்னு கேட்குறாரு. இந்த கல்யாணம் நடக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன், ககனுக்கு அப்பாவா அவன் பக்கத்தில் நிற்கணும்னு தானே ஆசைப்பட்டேன், இது தப்பா அப்படின்றாரு. என் பையன் அது ஒன்றும் எனக்கு ஃபோர்ஸ் பண்ணலை அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என் மேலே சத்தியமாக சொல்லு அப்படின்னு அவர் தலையில் சத்தியம் வைக்கிற சொல்கிறாரு. அவருக்கு நல்லா தெரியும் சாரதாவுக்கு வந்து டிவோர்ஸில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைன்னு. ககன் இல்லைன்னு சாரதா சொல்லிடுறாங்க. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ககனும் இல்லை உனக்கும் இஷ்டம் இல்லை, அப்போ யாரு அப்படின்றாரு. அவங்க சொல்லவே யோசிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து அவனுக்கு அப்பான்னு நின்னா அந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறாங்க. நான் வந்தால் கல்யாணம் நடக்காதா அப்படின்ட்டு ஷாக் ஆகி கேட்குறாரு கிருஷ்ணா. ஆமாங்கிறாங்க சாரதா. யார் தான் சொன்னாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கணுன்னே சாரதா உண்மையை சொல்லிடுறாங்க. சரத்சந்திராவும் அபூர்வாவும்னு. கிருஷ்ணாவுக்கு அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுது. எதுவுமே பேசாமல் அப்படியே கிளம்பிடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுது பொறுத்து இருந்து பார்ப்போம். சீரியல் அப்டேட்ஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.